Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸ்னு A Couple of Cuckoos season 2 episode 1 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சீசன் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து சீசன் 2வை கண்டினியூ பண்ணுங்கள். சீசன் 1 நான் Anime தமிழ் வாய்ஸ் சேனலில் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். சீசன் 1 விடவும் சீசன் 2 சூப்பராக இருக்கும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது A Couple of Cuckoos season 2 episode 1. Season 1ஓட ஒரு சின்ன ரீகேப்பை காமிக்கிறாங்க. பறக்கும் போதே இடம் மாறினவங்க அவங்களோட 17வது பர்த்டே அன்னைக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் பேரண்ட் என்கேஜ்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. இசுகாவா மேலே தான் நம்ம ஹீரோக்கு க்ரஷ் இருக்கு.
அவன்
சிஸ்டர் சாச்சி கூடயோ ரிலேஷன்ஷிப் காம்ப்ளிகேட்டட் ஆயிட்டு இப்போ புதுசாக ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இங்க இசுகாவா என்னடான்னா, இது என்னோட லைஃப், ஏன் இஷ்டப்படி தான் வாழுவேன், என் பேரண்ட்ஸ் சூஸ் பண்றவங்களெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு இசுகாவா நம்ம ஹீரோ இருக்கிற வீட்டுக்கு வந்திருக்கா. ஒரு நிமிஷம் அப்ப நீ வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா நம்ம ஹீரோ கேட்டா, நான் ஒன்னும் வீட்டை விட்டு ஓடி வரல, இது ஒரு வார் அப்படின்னு சொல்லி வா சொல்றா. இசுகாவா இவ்வளோ கோவப்படுறான்னு சாச்சி எரிக்காவை பாக்குறாங்க.
ஒரு
தடவை மீட் பண்ணிட்டா அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவோம்.
அது
அதுவோ கரெக்ட் தான். எக்ஸாம்பிளா இவங்க இருக்காங்களேன்னு சாச்சி காமிக்கிறா. பேரண்ட்ஸ் ஹாப்பினஸும் என் ஹாப்பினஸும் ஒத்து போகல, ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன்னு சொல்லவோ சூப்பர் நம்ம ஹீரோ சப்போர்ட் பண்ணிருந்தாலும் பேரண்ட்ஸ்ட்ட கேட்காம இங்க வந்துட்டே நம்ம ஹீரோ சொல்லவோம்.
ஸோ இருந்து
அப்ப என் ஃபியான்சே வேணா கல்யாணம் பண்ணா உனக்கு ஓகேவான்னு கேட்கவோ, இல்ல இல்ல இங்கேயே தங்கிக்கோ நம்ம ஹீரோ சொல்றோம். எரிக்காக்கும் சொன்னா அவாட்டிய பர்மிஷன் கேட்கணும்னு சாச்சி சொன்னா, உனக்கு டியூஷன் எடுத்து ஹெல்ப் பண்றேன்னு சொன்னல, பட் அதை ஃப்ரீன்னு சொல்லலன்னு இசக்கவா சொல்லவோ, இல்ல இங்கே தங்கிக்கோங்கன்னு வா சொல்லவோ, ஒரு ஃப்ரெண்டு என் கூட வந்து தங்குறதுல சந்தோஷம்னு எரிக்காவோ ஓகே சொல்லியிருந்தா.
நான்
இப்போ ரூம் எப்படி ஷேர் பண்றதுன்னு சாச்சி கேட்கவும் எரிக்காவும் சாச்சியும் ஆல்ரெடி ஒரு ரூம்ல தங்கியிருக்காங்க. இசகாவாவும் நானும் ஒரே ரூம்ல தங்குறது வாய்ப்பு இல்லை அப்படிதானே நம்ம ஹீரோ வெக்கப்பட்டு கேட்டா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆல்ரெடி அந்த ஹோட்டல்ல நம்ம ஒன்னா தங்கணும் ஞாபகம் இருக்கான்னு வா கேட்கவும், அவன் ரூம்ல ஒரு தனி பங்கர் கூட இருக்குன்னு எரிக்கா சொல்லவோ, இசகாவை பார்த்துட்டே தூங்குவனா நம்ம ஹீரோ ஹாப்பியானா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
உங்க
மூணு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. நிக்கலினா அவன் சிஸ்டர் ஆல்ரெடி அவன் கூட ஒன்னா தங்கியிருக்கான்னு சொல்லுவோம்.
ஆக்சுவலி
ஆக்சுவலி அவனுக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, நாங்க ஒன்னா தங்க தான் அந்த வீட்டையே கொடுத்தாங்க, உங்களை ஃபோர்ஸ் பண்றதை விட நான் அவன் கூட தங்குறதா கரெக்டா இருக்கும்னு எரிக்கா சொல்றா.
ஸோ
அதெல்லாம் அவன் எட்டிலாம் பார்த்திருக்கான், நான் தூங்கும் போது ஏதாச்சும் பண்ணிட்டான்னா அப்படின்னு எரிக்கா யோசிக்கும். நீங்க மூணு பேரும் ஒரே ரூம்ல தூங்குங்க, நான் என் ரூம்ல தூங்குறேன்னு நம்ம ஹீரோ சொன்னா, என்னது நம்ம ஹீரோவா அவங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க. கடைசியில நம்ம ஹீரோவை ஸ்டோர் ரூம்ல தள்ளிட்டு இசகாவா நம்ம ஹீரோவோட ரூமை எடுத்துக்கிட்டா. என்னோட பெட்ல அவ படுத்திருப்பா. நம்ம ஹீரோ யோசிக்கும் போது நான் விருப்பப்படுற ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு வா சொல்லியிருப்பா. அவ என்ன சொல்லியிருப்பாளோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்னது ஒன்ன சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி எரிக்கா அங்க வந்துருத்தா. இசகாவா நம்ம கூட வந்து தங்குவான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு எரிக்கா சொல்லுவோம். அது நல்ல விஷயம் தானே நம்ம ஹீரோ கேட்டா. ரியாலிட்டியை யோசிச்சு பாரு, உள்ள காமிக்கிற மாதிரி உன் நல்ல சைடு ஃபேஸையே காமிக்க முடியாது, உன் கெட்ட சைடு வீக்னஸ் சைடு அவளுக்கு தெரிய வரும், அவளை பத்தியும் உனக்கு தெரிய வரும்.
ஆக்சுவலி பண்ண
நான் இப்பதான் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ண, எனக்கு டெசிஷன் எடுக்கக்கூடாது, ஏன் ஃப்ரீடம் படி தான் நான் இருப்பேன்னு சொல்லி தான் கல்யாணத்தை எதிர்க்கணும்னு நான் என் பேரண்ட்ஸ் கிட்ட ஸ்ட்ரகிள் பக்கவா சொன்னதை யோசிக்கும் போது விருப்பம் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட வேணாம்னு எங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க.
இந்த பண்ண இது
எங்க அப்பா அம்மா ஹாப்பியா இருக்கிறது தான் எனக்கும் ஹாப்பினா, அப்ப நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு எரிக்கா கேட்கவும் நம்ம ஹீரோ கொஞ்சம் வெக்கப்படுறான்.
அப்டா சொல்றது இது
சொல்றது கரெக்ட், எனக்கும் புரியுது, நம்மளை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்த வேணாம்னு சொல்லுவோம், நீ ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து போயிருக்கா. இசகாவை கல்யாணம் பண்ணா என் பேரண்ட்ஸ் ஹாப்பியா இருப்பாங்களா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். முதல்ல ஹாப்பி மேரேஜ்னா என்ன நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இசகாவா குளிச்சுட்டு வந்துட்டு வீடு குப்பையா இருக்குது எப்பவும் நம்ம ஹீரோ தான் இந்த வீட்டில் வேலை பார்ப்பான். பட் அவ இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கா, வந்து தங்க முடியாதுல்ல, இந்த மாதிரி வேலைகளையோ பார்க்குறா அப்படின்னு வா சொல்லவோ இசுகாவா கையால் செஞ்சு சாப்பாடு நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான்.
க ர
ட்ரைடு பண்ணிட்டோ தேவைப்படும் முன்னாடியே எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவ அதை வெட்டிட்டு இருக்கா.
அட
பாவி இசகாவாவை ஸ்லேவ் மாதிரி வேலை வாங்குறியான்னு மத்தவங்க வந்து திட்டினா வேலைகளை நம்ம எல்லாரும் சேர்ந்தானே பிரிச்சுக்கிடணும்னு நம்ம ஹீரோ கேட்கறான்.
ந இ
இத்தனை நாள் எல்லாம் ஒழுங்கா தானே போயிட்டு வந்தது, இப்போ என்னன்னு கேட்டா இசகாவாக இருக்கிற மனசாட்சி கூட உங்களுக்கு இல்லை, எல்லா வேலையும் நான் தான் பார்த்திருக்கேன்.
இ
எரிக்கா உன் ட்ரெஸ் எல்லாம் எப்போ துவைக்க போறேன்னு கேட்டா அதுக்கு புது ட்ரெஸ் வாங்கிக்கலாமே வா சொல்றா.
சி
நீ தானே பிரேக்ஃபாஸ்ட் பண்றேன்னு சொன்னேன்னு கேட்கவோ எனக்கு ஸ்டடிஸ் இருக்குன்னு வா சொல்றா.
இனி
யார் யார் என்னென்ன வேலை பண்ணணும்னு பிரிச்சு வச்சுக்கலாம். இசகாவா சமையலை பார்த்துக்கோன்னு சொல்லவோ சரின்னு வான்னா அந்த ஃபிளேக்ஸையே வெட்டிட்டு இருக்கா.
க
ஒரு மணி நேரமா இவா வெட்டிட்டு இருக்காளே நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ர
வாஷிங் மிஷின் வெடிச்சிருச்சுன்னு சாச்சி வந்து கூப்பிடுறா. இந்த இடத்துல கண்ணுக்கு டஸ்ட் தெரியாம இருக்கலாம், ஆனா அங்க பாரு டஸ்ட் இருக்கு, இதெல்லாம் நல்லா நீட்டா க்ளீன் பண்ணி வை அப்படின்ட்டு எரிக்கா போறாட்ட கொடுத்த வேலையை என் தலையில கெட்டிட்டு போறாளே.
ர பிரேக் ட
ஃபர்ஸ்ட் என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்டு சரியில்லை இப்பதான் அதை தின்னா வெட்டுறதுக்கு கத்துக்கிட்டேன்னு சொல்லுவோம். பட் மதியம் ஆயிடுச்சே நம்ம ஹீரோ பாக்குறா. பசியிலே எல்லாரும் செத்துருவாங்க போல.
ந
நாளைக்கும் சேர்த்து நான் இப்பவே இந்த ஃபிளேக்ஸை கட் பண்ணி வச்சிருந்தா இசக்கவா சொல்லவும் வேணா இன்னைக்கு பீஸா ஆர்டர் பண்ணிடலாமான்னு எரிக்கா கேட்கறா. நம்ம பட்ஜெட்குள்ள அது வராத நம்ம ஹீரோ சொல்றோம்.
ர
நம்ம ஹீரோவே சமையலை பண்றான். Left over pork and egg வச்சு பண்ணியிருக்கா நம்ம ஹீரோ வந்து கொடுக்க. இந்த மூணு பேருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் எல்லாருமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தான்.
ர த
பிறக்கும் போது நாங்கள் மாறிட்டோம், பேரண்ட்ஸ் என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சு சாச்சியும் எனக்கு பிளட் ரிலேட்டட் கிடையாது.
டாங்க
ஸோ நான் ஏன் இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட ஒன்றா வாழ்ந்து எல்லா வேலையும் செஞ்சு கஷ்டப்படணும் நம்ம ஹீரோ கண் கலங்கிட்டு இருக்கு.
க
சாப்பாடு நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் கண் கலங்குறான்னு மற்றவங்க பார்க்குறாங்க.
க
ஏன் எல்லாரும் முன்னாடியே அழுதான் நம்ம ஹீரோ ஸ்டோரேஜ் ரூம்ல உட்காந்து படிக்கலாம்னு நினைச்சா பாத்திரம் கழுவ வேண்டியது இருக்குன்னு எரிக்கா வந்து சொல்றா.
ப இது
ஸ்டோரேஜ் ரூம்ல பிரைவசி இல்லையே நம்ம ஹீரோ கத்திட்டு இருக்கு. நீ ஹாப்பியா இருக்கான்னு நினைக்கிறேன்னு வாசலவோ நான் அழுதது உனக்கு ஹாப்பியா தெரியுதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன்.
க க
இன்னைக்கு நைட் ஹாரர் கேமை விளையாடுவோமான்னு இசக்காவா வந்து கூப்பிடு.
ர
கேமை பத்தி தெரியுமான்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு எரிக்கா சொல்றேன். என்ன வச்சு நவத்துற ஓஜோ போர்டு தானே நம்ம ஹீரோவை சாட்சியை சொல்றாங்க.
ர க
கோக்கரி கோக்கரி நீங்க இருக்கியான்னு கேட்கவோ எஸ்ன்னு காயின் மூவ் ஆகுது. எரிக்கா போஸ்ட் எதுவோ எடிட் பண்ணாததா அப்படின்னு சொல்லி இசக்காவா கேட்கவோ எஸ்ன்னு போய் நிக்குது.
இது
புட்டிங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து யார் சாப்பிட்டா நம்ம ஹீரோ கேட்கறான். ஏன்னா சாட்சி தான் காயின் நவுத்துறா, அவ தான் தின்னது அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சா.
ச
ஏ ரீகான்னு வரவோ எப்படி கண்டுபிடிச்சது அப்படின்னு எரிக்கா ஷாக் ஆகுறா. அப்ப இது உண்மைதானா நம்ம ஹீரோ கொஞ்சம் பயப்படவும்.
ஓ
என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ் யாருன்னு சாட்சி கேட்கறா. நீங்க ஆல்ரெடி கிஸ் வரைக்கும் போயிட்டீங்களான்னு இசக்காவா கொஞ்சம் டென்ஷன் ஆகுறா.
ர
நான் அப்படின்னு ஆரம்பிக்கவோ அட பாவி நாகி நீயாது அப்படின்னு சொல்லி எரிக்கா திட்டுறா. அது ஏதோ தெரியாம ஆக்சிடென்டா நம்ம ஹீரோ சொல்ல வரதுக்குள்ள நாமி ஏன்னு சொல்லி அவங்க அம்மா பேரை தான் காமிக்குது.
ல
ஓ அம்மாவா நம்ம ஹீரோ ரிலாக்ஸ் ஆகும்.
ர
உனக்கு அல்ல விட்டுச்சுலன்னு சாட்சி கேட்கவோ சம்மரதா ஹார்ட்டா இருக்கு அப்படின்னு இசக்காவா சமாளிக்க அதுக்குள்ள ஃபாக்ஸ் காஸ்டியூமை போட்டு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கா.
கிரா
ஓமினோவோட ஃபர்ஸ்ட் லவ் யாரு அப்படின்னு சொல்லி இசக்காவா கேட்க சூப்பர் கொஸ்டின் அப்படின்னு எரிக்கா சொல்றா.
ஓ
அது இசக்காவான்னு எல்லாருக்கும் தெரியும். சாட்சி கடுப்பானா ஏஐன்னு வரவும் யாரா அந்த ஆயின்னு கேட்டா அப்படி ஒரு பேர்ல எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், எங்க வீட்டு பக்கத்துல இருந்தா அப்படின்னு சாட்சி சொல்றா.
அ
அவதான் ஃபர்ஸ்ட் லவ்னு சாட்சி சொல்லவும் அப்பெல்லாம் இல்ல நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் பிளாஷ்பேக் ஞாபகம் வருது.
த
என்னாலும் சரி உனக்காக நான் காத்திருப்பேன், நெக்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணும்போது உனக்கான பதில சொல்றேன்னு வா சொல்லிட்டு கிளம்பியிருப்பா.
நெக்ஸ்ட்
அட உண்மைதான், அப்ப இந்த கோஸ்ட் ரியல் தானே? திடீர்னு காணாம போயிட்டாங்க, கரண்ட் போயிடுச்சு நம்ம ஹீரோ பதறிட்டு இருந்தா. ஓமினோ யாரை ஃபர்ஸ்ட் கூப்பிடுறானோ அவங்க மேலதான் அவனுக்கு லவ் இருக்குன்னு சொல்லவும் ஆப்வியஸ்லி அவன் இசக்காவான் உன் பேரை தான் சொல்ல போறான்னு சாட்சி கடுப்பா.
ர
எரிக்கா கூட தான் அவனுக்கு என்கேஜ்மெண்டா இருக்கு அப்படின்னு இசக்காவா சொல்றான். அவன் பேரை சொல்ல போறான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தா நான் தான் நாகி எல்லாரும் காப்பாத்துங்க அப்படின்னு நம்ம கத்தவோம்.
அ
அட பாவி அப்போ ஒன்னு நீ தான் லவ் பண்றியான்னு மத்தவங்க வந்து கடுப்பாக்குறாங்க. ஓ சாச்சி நல்லவள உனக்கு எதுவும் ஆகலன்னு நம்ம ஹீரோ பார்க்க சாச்சி நேம தான் அவன் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கான்னு எல்லாரும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகுறாங்க.
நோ
சரி நாங்க ஷாப்பிங் போயிட்டு வரோம் இசக்காவா எரிக்கா கிளம்பவும் சாச்சியோ சம்மர் கிளாஸுக்கு போயிட்டா ஒட்டு துணி இல்லாம இருக்கிற நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஜாலியா குளிச்சுட்டு இருந்தா பின்வாசல் வழியா ஏறி குதிச்சு சாட்சி அங்கே வந்திருக்கா. நீ ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தா நம்ம ஹீரோ கேட்கறான். நம்ம ஹீரோ துணி இல்லாம இருக்காங்கிறத அவ்வளோ பார்த்துருந்தா யார்கிட்டயோ சொல்லிடாத நம்ம ஹீரோ சொல் வழியா ஏன் வரலான்னு கேட்டாவா சமாளிக்க ட்ரை பண்றா.
சொல்றா. ரா
போனா அவளை வந்து கொஞ்சிட்டு இருக்கு. இது தானா இந்த இடத்துக்கு வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்னு வா சமாளிக்கவும். ஆல்ரெடியா ஓசியில தின்னுட்டு இருக்கிற ஒருத்தி இன்னொன்னையும் ஓசியில இங்க கூட்டிட்டு வர மாட்டான்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்லவும். நம்ம ஹீரோ கழுத்தை பூச்சவா நெரிக்கிறா.
க்ரா
ஓமிக்கு என்ன விட்டா வேற யாரும் இல்லைன்னு வா சொல்லவும். என்ன பேருது நம்ம ஹீரோ யோசிச்சா ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு வா தெரிஞ்சுக்கிறா. ஹே உன் கல்யாணத்தை பத்தி நீ என்ன பண்ண போறேன்னு சாட்சி கேட்கவும் திடீர்னு ஏன் இந்த டாபிக் எடுத்த நம்ம ஹீரோ கேட்டாவை விட்டுட்டு எரிக்காவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வா சொல்லுவோம்.
நீ நோ
அது உன் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா எனக்கு அண்ணியா வரப்போறவங்க நானும் சொல்லுவேன்னு வா சொல்றேன்.
மைக்கா
ஹார்ஸ்ல ஒரு பிரின்ஸ் வந்து என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு கிடந்த அதெல்லாம் நடக்கும்னு நம்புறியான்னு கேட்கவும் எனக்கு அதெல்லாம் கிடைக்கும், நானும் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவோம்.
அதுக்கும்
என்னது நீ கல்யாணம் பண்ண போறியான்னு கேட்டா இது என்னோட வாழ்க்கை நீ தலையிடாதன்னு சொல்லுவான். அதே தான் இது என்னோட வாழ்க்கை நீ என் கல்யாணத்துல தலையிடாத நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா.
இல்லை நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாம தானே இருக்கு, அது வர நீயும் பண்ணிக்கிட கூடாது, ஜஸ்ட் ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுன்னு வா சொல்றா. பிரச்சனை பிரச்சனை இசகாவாவை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எரிக்கா வந்து சொல்லவும் இங்க அங்க புதுசா வந்த பொண்ணு வந்துட்டு நம்ம ஹீரோவோட ஹோட்டல் முன்னாடி போயிட்டு நிக்கிறா. இந்த பிளேஸ்க்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, நாகி ஒன்று பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு வா சொல்றா. எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. இத்தனை நாள் சாச்சி கொஞ்சம் அவ ஃபீலிங்ஸை ஹைட் பண்ணிட்டு இருந்தா. பட் இப்போ கொஞ்சம் டேரக்டா இருக்க ஆரம்பிச்சிட்டா. அண்ட் புதுசாக இன்னொரு ஒரு பொண்ணும் நம்ம ஹீரோவை தேடி இப்போ புதுசாக அந்த பிரச்சனைக்குள்ளே வந்திருக்கா. இதுக்கப்புறம் தான் கதையே இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.